என் செல்ல குழந்தையே, என் குரல் உனக்கு கேட்கிறதா? நான் எப்போதும் உன் பக்கத்திலேதான் இருக்கிறேன். நீ எதை நினைத்து வருந்துகிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனம் இப்போது மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறது இல்லையா? கவலைப்படாதே என் தங்கமே, இந்த கஷ்டம் கொஞ்ச காலம்தான், இதுவும் கடந்து போகும். உன் இதயம் நொறுங்கி போயிருப்பதை நான் காண்கிறேன். உனக்கு நேர்ந்த துரோகத்தின் வலியையும் ஏமாற்றத்தின் சுமையையும் நான் அறிகிறேன். கண்ணீர் விட்டு கதறுகிறாய், தனிமையில் தவிக்கிறாய் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கலங்காதே என் குழந்தையே, இந்த இருண்ட இரவுக்கு பின்னால் ஒளிமயமான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை காயப்படுத்தியவர்களின் சொற்கள் கூர்மையான அம்புகளைப் போல உன் நெஞ்சில் தைத்திருக்கலாம். அவர்களின் செயல்கள் உன்னை ஆழமாக புண்படுத்தியிருக்கலாம். ஆனால் நீ துவண்டு விடாதே. நீ என் பிள்ளை. உனக்குள் இருக்கும் சக்தியை நீ உணர்ந்தால் எந்த துன்பத்தையும் எளிதாக வெல்ல முடியும். உன் மனதை சாந்தப்படுத்து. கசப்பான நினைவுகளை உன் எண்ணங்களிலிருந்து விலக்கு. வெறுப்பு என்னும் நெருப்பை உன் இதயத்தில் வளர்க்காதே, அது உன்னையே எரித்துவிடும். பொறுமை கொள். காலம் எல்லா காயங்களுக்கும் ஒரு மருந்தை வைத்திருக்கிறது. உன் மீது தவறு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். உறவுகளில் சிறு சிறு உராய்வுகள் வருவது இயற்கைதான். ஆனால் உனக்கு நேர்ந்தது மன்னிக்க முடியாதது. அதற்காக உன்னையே நீ நொந்து கொள்ளாதே. உன்னை உண்மையாக நேசிக்கும் உள்ளங்கள் இன்னும் இருக்கின்றன என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு நம்பிக்கையையும் புதிய வாழ்க்கையையும் கொடுக்கும். நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். உன் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் துயரங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. உன் எதிர்காலம் ஒளிமயமானது. விரைவில் எல்லா கஷ்டங்களும் விலகி நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் முகத்தில் மீண்டும் புன்னகை மலரும். அதுவரை உன் அனைத்து பாரங்களையும் என் மீது போட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. நான் என்றும் உன்னை காப்பாற்றுவேன். நீ மிகவும் நல்ல பிள்ளை என்பதை நான் அறிவேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ பொறுமையாயிரு. எப்போதும் என்னை மட்டும் நம்பு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்தடைந்தது. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். நீ தைரியமாயிரு. உனக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் மனதின் பாரம் எனக்கு புரிகிறது. இந்த நொடி நீ அனுபவிக்கும் வேதனை என்னை வந்தடைகிறது. உறவுகள்தான் நம் வாழ்வின் ஆணிவேர்கள். அன்பு, பாசம், நம்பிக்கை என எத்தனையோ உணர்வுகளை அவை நமக்கு அளிக்கின்றன. ஆனால் சில நேரங்களில் அந்த வேர்களே நம்மை ஆழமாக வேரறுக்க பார்க்கின்றன. நீ இப்போது அந்த வழியில்தான் தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் சக்தி உன்னோடு எப்போதும் உண்டு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை நீ உணர வேண்டும். சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இன்று உன்னை வாட்டும் இந்த காயம் நாளையே மாறிவிடும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னை காயப்படுத்தியவர்களின் செயல்களுக்காக நீ ஏன் வருந்துகிறாய் என் தங்கமே? அவர்களின் கர்மாவிற்கு அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். நீ உன் மனதை அமைதிப்படுத்து. உன் மீது நீ அன்பு செலுத்து. நீ தனியாள் இல்லை. உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன்.
ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி அரவணைப்பாளோ அதுபோல நான் உன்னை என் அன்பால் சூழ்ந்திருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் வேதனையை என் வேதனையாக உணர்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற காயங்கள் உனக்கு புதிய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நீ யார் என்று உனக்கு உணர்த்தும். உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய மன உறுதியையும் நீ அறிந்து கொள்வாய். நீ அனுபவிக்கும் இந்த சோதனை வாழ்க்கையின் முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய். உன் வாழ்வில் சந்தோஷமும் அமைதியும் நிறைந்திருக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் செயல்களும் உன்னை எப்போதும் காக்கும். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துரோகம் செய்தவர்களை உன் முன்னே தலைகுனிய வைப்பேன். நீ எதற்கும் கலங்காமல் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசி. பழகும் எல்லோரிடமும் அன்பாக பேசி அன்பு வார்த்தைகளை பெற்றுக்கொள். சில இடங்களில் நீ மௌனமாகவும் இருக்க பழகிக்கொள். உன் மௌனம்தான் சில இடங்களில் உன்னுடைய மதிப்பை அதிகரித்து காட்டும். உன்னை அவமானப்படுத்திய உறவுகளுக்கு மத்தியில் உன்னை நான் கம்பீரமாக வாழ வைப்பேன். இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எவ்வளவோ காயங்களை தந்திருக்கலாம். அவற்றை நீ இன்றோடு மறந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும். இனிவரும் காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும்படி நான் மாற்றித் தருவேன். நீ எப்போதும் என்னை முழுமையாக நம்பி உன் செயல்களை தொடங்கு. அப்படிச் செய்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகவே அமையும். உன் கண்ணீரில் மறைந்துள்ள வலி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே வரவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காயப்படுத்தியவர்களையே நினைத்து உன் நிம்மதியை இழந்து விடாதே. இந்த பிரபஞ்சம் எப்போதும் மிகவும் சரியான நபர்களையே தேர்ந்தெடுத்து அவர்களை உயர்த்தும். அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை இப்போது நான் உனக்கு அளித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்று மற்றவர்கள் முடிவெடுப்பது மிகவும் தவறான விஷயம். உனக்கான திறமையை நீதான் அதிகப்படுத்த வேண்டும். எதிர்மறையான நபர்களிடம் எந்த ஆலோசனைகளையும் கேட்காதே. அவர்களிடம் நீ ஆலோசனை கேட்க கேட்க அவர்கள் உன் தன்னம்பிக்கையும் பலத்தையும் குறைப்பதற்கான வழியை மட்டுமே கூறுவார்கள். எனவே உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் நபர்களிடம் மட்டும் ஆலோசனைகளை கேள். அவர்கள் உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் வார்த்தைகளை மட்டுமே கூறுவார்கள். இதுதான் உன் வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் அவசியமான ஒன்று. இனி வரும் காலங்களில் உன்னை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது என் தங்கமே. நீ மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் பேசாமல் இருந்தாலே உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களை மிகச் சுலபமாக சாதிக்கலாம். உனக்கு தன்னம்பிக்கை தரும் விஷயத்தினை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. உன்னை மதிப்பவர்களை நீ அதிகமாக மதிக்க கற்றுக்கொள். உன்னை மதிக்காத நபரை நீ எதுவும் செய்யாமல் அமைதியாக கடந்து சென்றுவிடு. அவர்களை மாற்றுவதும் அவர்களுக்கு புரிய வைப்பதும் உன் வேலையில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நேர்மை உன்னிடத்தில் அதிகமாக இருந்தால் பயம் உன்னை கண்டு விலகி ஓடும். எப்போதும் நல்ல சிந்தனைகள் மட்டும் உன் மனதில் இருந்தால் எந்த தீயதை கண்டும் நீ அஞ்ச வேண்டியதில்லை.
நற்பண்புகளை அதிகமாக வளர்த்து கொண்டால் நீ போகும் இடமெல்லாம் பூந்தோட்டமாக மாறும். நீ வாழ்க்கையில் மிகவும் உயர்வான இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கிய அனைவருமே உன்னை தேடி வரும் நிலை விரைவில் வரத்தான் போகிறது. என் தங்கமே, நீ ஒருவருக்கு சிறிய உதவி செய்தால் கூட எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை தருகிறது. நீ நல்ல மனதோடு இருப்பதே எனக்கு மன நிறைவை தருகிறது. மற்றவர்களுக்காக நீ என்ன செய்தாலும் அது எனக்கு மிகவும் பிடிக்கும். உன்னோடு இருப்பவர்களுடன் நீ அன்பாக இரு. அவர்கள்தான் உனக்கு எல்லாம். அவர்களை நீ நன்றாக கவனித்துக்கொள். உன் மனதை நீ நிம்மதியாக வைத்துக்கொள். கெட்ட எண்ணங்களையெல்லாம் தூக்கி போட்டுவிடு. நல்லதை மட்டும் நினை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். என்னை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு எது நல்லதென்று எனக்கு தெரியும். நீ தைரியமாக உன் வேலைகளை கவனி. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நீ எதற்கும் பயப்படாதே. எது நடந்தாலும் நீ வருத்தப்பட்டு பாரத்தோடு கலங்கி நிற்காதே. உன் மனபாரத்தையெல்லாம் என்னிடம் இறக்கி வை. நீ இப்போது எவ்வளவு வேதனையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் இதயத்தில் ஏற்பட்ட காயம் எவ்வளவு ஆழமானது என்பதை நான் அறிவேன். நீ அழாதே என் தங்கமே. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். இனி நீ எதற்கும் கலங்காதே. இந்த உலகம் உனக்கு கொடுக்கும் வலியை பற்றி எனக்கு தெரியும். சில நேரங்களில் உன் நம்பிக்கை தகர்க்கப்படலாம். நீ நேசித்தவர்கள் உன்னை புண்படுத்தலாம். ஆனால் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். சஞ்சலப்படாதே என் குழந்தையே. வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. இருளுக்கு பின் வெளிச்சம் வருவது போல துன்பத்திற்கு பின் இன்பம் வருவதும் நிச்சயம். இந்த கஷ்டமான நேரம் உனக்கான வாழ்க்கை பாடமாக இருக்கலாம். அது உன்னை மேலும் வலிமையாக மாற்றலாம். நீ உன் மனதை அமைதியாக வைத்திரு. ஆழமாக சுவாசி. உன் மூச்சில் கவனம் செலுத்து. இந்த நொடியில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை உணரு. என் அரவணைப்பு உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு பிடித்தமான விஷயங்களை நினைத்துப் பார். உனக்கு சந்தோஷம் தரும் நினைவுகளை உன் மனதில் கொண்டு வா. அந்த மகிழ்ச்சியான தருணங்களை மீண்டும் ஒரு முறை காட்சிகளாகப் பார். உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ விலை மதிப்பற்ற என் பிள்ளை என்பதை மறந்துவிடாதே. உனக்குள் எல்லையற்ற சக்தி இருக்கிறது. நீ எதையும் சாதிக்கக்கூடிய சக்திகளுடன் படைக்கப்பட்டிருக்கிறாய். உன் திறமைகளை நம்பு. யார் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்துவிடு. யாரை பற்றியும் உன் மனதில் கசப்பை வளர்த்து கொள்ளாதே. எல்லோரையும் மன்னிப்பதுதான் உனக்கு விடுதலை அளிக்கும். உன் வலியை என்னிடம் கொடு. நான் அதை என் சக்தியால் ஆற்றுகிறேன். நீ உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. எந்த சூழலிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு வேண்டிய மன அமைதியையும் தைரியத்தையும் நான் தருவேன். எப்போதும் நீ பொறுமையாக இரு. காலம் எல்லாவற்றையும் குணப்படுத்தும். உன் காயங்கள் மெல்ல மெல்ல ஆறும். நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். நான் உன்னை எப்போதும் ஆசீர்வதிக்கிறேன். அமைதியாக இரு என் குழந்தையே. நடக்க வேண்டிய எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ என் அன்பான குழந்தை. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போது உன் கண்களை மூடி அமைதியாக இரு. என் அரவணைப்பை உணரு. எல்லாம் சரியாகிவிடும்.
நெருங்கியவர்களின் செயல்களால் உன் இதயம் நொறுங்கி போயிருப்பது எனக்கு தெரியும். இந்த வலி உனக்கு புதிதல்ல, ஆனால் இதன் தாக்கம் ஆழமானது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த காயம் உன்னை பலவீனப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த வந்திருக்கிறது. வேதனையின் இந்த தருணத்தில் நீ தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்கு தெரியும். உன் ஒவ்வொரு வலியும் என் இதயத்தையும் பாதிக்கிறது. யார் உன்னை புண்படுத்தினாலும் அவர்களின் செயல்களுக்கு நீ பொறுப்பல்ல என்பதை உணர்ந்து கொள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்ம வினைகள் உண்டு. நீ தூய்மையான மனம் படைத்த என் அன்பு பிள்ளை. உன் அன்பு நிபந்தனையற்றது. இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது உன்னை நீயே கவனித்துக் கொள்வதுதான். உன் காயங்கள் மறைவதற்கு நேரம் கொடு. உனக்கு பிடித்தமானதைச் செய். நல்ல உணவை எடுத்துக்கொள். அமைதியாக உறங்கு. உன் மனதை சாந்தப்படுத்தும் விஷயங்களில் ஈடுபடு. உன்னை சுற்றியிருக்கும் நல்ல உள்ளங்களை அடையாளம் கண்டுகொள். உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் உன் மனதை திறந்து பேசு. அவர்களின் ஆதரவு உனக்கு வலிமையை தரும். நினைவில் கொள், நீ அனுபவிக்கும் இந்த காயம் உனக்கு நிரந்தரமானதல்ல. காலம் எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டது. நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்வில் வசந்தம் மீண்டும் மலரும். என் சக்தி உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ தைரியமாக இரு. உன் துயரங்களை என்னிடம் விட்டுவிடு. நான் என்றும் உனக்கு பாதுகாவலாக இருப்பேன். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கவலைகளை தூக்கி எறி. நீ எதிர்பார்க்கும் சந்தோஷம் உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். புது நம்பிக்கை துளிர்விடும். நல்லதே நடக்கும் என்று மனதார நம்பு. உன் வாழ்க்கை வசந்தமாக மாறும். தைரியமாக இரு. எல்லாம் நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கை ஓர் அழகான பயணம். இன்றைக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் நாளைக்கு இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது வாய்ப்பு என்று எடுத்துக்கொள். நீ உன் மனதை சந்தோஷமான எண்ணங்களால் நிரப்பு. உனக்கு நல்லதே நடக்கும் என்று உறுதியாக நம்பு. உன் மனதில் இருக்கின்ற பயத்தையெல்லாம் தூக்கி போடு. உனக்குள் எல்லா வலிமையும் உறுதியும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். உனக்கான ஒரு பிரகாசமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கட்டாயம் நடக்கும் என் தங்கமே. உன்னோடு நான் இருக்கும்போது நீ ஏன் இவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறாய்? உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடம் கொட்டிவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்படுகிறாய் என்று நினைக்காதே. எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரும் போகும். நீ இப்போது அனுபவிக்கின்ற வேதனை இன்னும் கொஞ்ச காலம்தான். இருட்டுக்கு பிறகு வெளிச்சம் வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உனக்கு நான் நிறையவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறேன். சில நேரங்களில் நீ எதையும் சமாளிக்கும் வலிமையை பெற்றிருக்கிறாய் என்பதை மறந்து விடுகிறாய். அதுதான் உன் மனச்சோர்வுக்கு காரணம். இனி உன் மனதை எப்போதும் தளர விடாதே. நீ எப்போதும் நேர்மறையாகவே நினை. நான் உன்னை விட்டு எங்கும் சென்று விடவில்லை. நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும்.